பசியில் நிற்க முடியலன்னு நினைக்கிறேன், படுத்துக்கிட்டு சாப்பிடுது. என்னடா இது? இது என்னடா இது? எல்லாம் இப்படி பண்ணுது? ஆ, ஐயோ, என்ன ஸ்டைலில் சாப்பிடுது பார்த்தியா? டேய், நானாலும் நீ பண்ணுற பாரு ராங்கி. ஆ, எல்லாம் நின்றுக்கிட்டு சாப்பிடுவாங்க, நீ அழகாக படுத்துக்கிட்டுல சாப்பிட்றாங்க பாரு. ஐயோ, என்ன பரல் பரல் சாப்பிட்டுக்கிட்டே. ஆடாடாடா பாரு, என்னடா அப்படி ராங்கி? ஏ ராங்கி, ஐயோ புள்ள காலையிலேருந்து உழைச்சி களைச்சி போச்சுடா சாமி. சங்கு இங்கே பாருல, அப்படியே தின்னுட்டு அசந்துக்கிட்டாங்களாம்மா. காலையிலேருந்து பாவம் புள்ள எந்திரிச்சு போய் ம் வயக்காட்டில் போய் வேலையை முடிச்சிட்டு வந்து பசியில் வந்து இப்போ சாப்பிட்டு அப்படியே ப படுத்துக்கிட்டே சாப்பிட்டு படுத்துக்கிட்டே படுத்துட்டாங்க. ஆளி மூஞ்சி பற்றியா, புரண்டுக்கிட்டே சாப்பிடுது பாரு, படுத்துக்கிட்டே சாப்பிட்டு அப்படியே தூங்குறதே. என்ன அப்படி தூக்கம்? இங்கே பாரு, வேணாமா? வாயப்பாரு, வேணாமாடா? இந்நேரம் கறி குழம்பா இருந்தா ம் கொஞ்சம் இந்த குழம்பு எடுத்து வாயேன்.
வேணா விடு, தூங்கட்டும் வா.
குருமா ஊற்றினா நீ சாப்பிட மாட்ட, உருளைக்கிழங்கு குருமா. அதுதான் உனக்கு வெறும் இட்லி வச்சேன். நேற்று பேர் வெறும் இட்லியும் நல்லா சாப்பிட்டுச்சு, தோசையும் சாப்பிட்டுது.
தூக்கம் போல.
ம் சரியான தூக்கம்தான்.
தண்ணி கொஞ்சம் வச்சா பரவாயில்ல.
ஆனால் நைட்டு ரொம்ப நேரம் தூங்கவே இல்லை. அது எப்படின்னா கத்திக்கிட்டே இருந்தது. ஞாபகம் தெரியுதா? ஞாபகம் தான். நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்தோம்ல, அதுக்கு முன்னாடியும் கத்திக்கிட்டு இருந்தது. அது நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா மணி ஒரு ரெண்டு மணி இதுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பவும் கத்திக்கிட்டு தான் இருந்தது. பாவம் புள்ள நைட்டு தூக்கமே இல்லை. ஏய் இறங்கி,
இங்க பாரு, இங்க போட்டு வச்சிருக்கு பாரு.
என்னது? ஆ, விலைக்கழுவுற நார்லாம் எடுத்து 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 எடுத்துன்னு எது எப்படி இப்போ விளக்குறது?
இம்பா
ஏன் பிசாசு ஆளி முடிஞ்சு பாரு. போ, சங்கக்கா கூப்பிட்ற போ. வாடங்க வாடா. இல்லையே, சோயின்னு சோயின்ட்டு படுக்கிறதுல என்ன பார்க்குறான்?
இம்பா,
அந்த தண்ணி இங்கே கொண்டு வந்து வை.
உள்ள அங்கேயே இருக்கட்டும்.
அட இங்கன்னா அது கொண்டு குடிச்சிட்டு படுத்துக்கான் பாரு.
ஏய்.
இங்கே கொண்டாந்து வச்சிரு, அது மட்டும் குடிச்சிட்டு படுத்து.